சென்னையில் திரவ நைட்ரஜன் உணவுப் பொருட்களை விற்க உணவு பாதுகாப்புத்துறை தடை விதித்துள்ளது. நைட்ரஜன் உணவுப் பொருட்களை விற்க உணவு பாதுகாப்புத்துறை தடை விதித்துள்ளது. இதுகுறித்து குழந்தைகள் நல மருத்துவர் வித்யா அவர்களிடம் கேட்கலாம். வணக்கம் மேடம். தற்போது உணவு பாதுகாப்புத்துறை வந்து தடை விதித்துள்ளது. நைட்ரஜன் தின்பண்டங்களான பிஸ்கெட், ஐஸ்கிரீம் போன்ற பொருட்களை விற்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து உங்க கருத்து என்ன மேம்?
வணக்கங்க. இது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆஹ் எல்லாரும் வந்து இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கவங்க இந்த மாதிரி ஆஹ் இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இந்த மாதிரி பிஸ்கெட்ஸை விற்பனை பண்ணாம இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா இதனால ஏற்படுற விபத்துகள் வந்து சம்டைம்ஸ் உயிரிழப்பை ஏற்படுத்துது. அதனால இது வரவேற்க வேண்டிய விஷயம்தான். நீங்களுமே வந்து பார்ட்டிஸ் இல்லை வேற எங்கேயாவது வெளியே கார்னிவல்ஸ் இப்படி போகும்போது இந்த மாதிரி smoke biscuit, smoke ice cream இதெல்லாம் யாரும் விற்பனை பண்ணா கூட அதை யூஸ் பண்ணாம இருக்கிறது பெட்டர் தான்.
மேம், தற்போது இந்த திரவ நைட்ரஜன் உணவுப் பொருட்களை குழந்தைகள் உட்கொண்டால் என்ன மாதிரியான பாதிப்புகள் வந்து ஏற்படும்?
நைட்ரஜன், அதாவது லிக்விட் நைட்ரஜன்ல முக்கி எடுக்கிற உணவுப் பொருள்கள் தான் இந்த ஸ்மோக் அப்படின்னு சொல்றாங்க. அது உட்கொள்ளும் போது என்ன ஆகும்னாக்கா, அது ரொம்ப குளுமையா இருக்கிறதுனால minus two hundred degree Celsius அதுக்கும் கீழே கூட இருக்கிறதுனால வாயில, குடல்ல, வயிற்று பகுதியில இங்கெல்லாம் வந்து இன்ஜுரிஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் இல்லைன்னா ரப்சர், அதாவது அந்த ஸ்டமக்கே வந்து கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி, வயிறு வந்து லைட்டா வெ வெடிப்பு ஏற்பட ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆஹ் ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அதை இன்ஹேல் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இந்த லிக்விட் நைட்ரஜன் வந்து கேஸா மாறும்போது பல மடங்கு அது எக்ஸ்பேண்ட் ஆகும். ஆஹ் அப்புறம் அது ஆக்சிஜனை ரீப்ளேஸ் பண்றதுனால மூச்சடைப்பு, ஆஸ்பிக்சியா இதெல்லாம் வரதுக்குமே வாய்ப்பு இருக்கு.
மேம், உங்க கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.